அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி எல்லாம் செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தனையே ஏத்து. ஓம் ஸ்ரீ ராமலிங்காபயம். ஓம் ஸ்ரீ ராமலிங்காபயம். ஓம் ஸ்ரீ ராமலிங்காபயம். எல்லோருக்கும் வணக்கம். இது எனது யூடியூப் சேனலான எல்லாம் செயல் கூடும் வள்ளலார். நான் வள்ளலார் முத்து பேசுகிறேன். இன்றைய பதிவில் நாம் அருட்பெரும் ஜோதி அகவலில் வரிகள் நூற்றி தொண்ணூற்றி ஏழிலிருந்து இருநூறு வரை விளக்கத்தை பார்ப்போம். முதலில் வரிகளை படிக்கிறேன். பாருயப் புரிகண பணிந்து எனக்கு அருளி என் ஆறுயிர்க்குள் ஒளிர் அருட்பெரும் ஜோதி. தேவியுற்று ஒளிர்தரு திருவுருவுடன் எனது ஆவியிற் கலந்து ஒளிர் அருட்பெரும் ஜோதி. முதல் இரண்டு வரிகள் பாருயப் புரிகண பணிந்து எனக்கு அருளி என் ஆறுயிர்க்குள் ஒளிர் அருட்பெரும் ஜோதி. நம்மளுக்கு தெரியும், பார் அப்படின்னா உலகம். அதாவது உலகத்தில் உள்ள அனைத்து உயிர்களும் இன்புற்று வாழ எனக்கு அருள் செய்து என்னை எனது உயிருக்குள்ளாக இருந்து ஒளியாக இருந்து உயிருக்குள் ஒளியாக இருந்து அருள் செய்வாயாக அப்படின்னா இந்த ரெண்டு வரிகளுக்கான பொருள் எடுக்கணும். இதுக்கு நம்ம விளக்கத்தை பார்க்கணும் அப்படின்னா, இந்த அருட்பெரும் ஜோதி அகவல் முடிக்கும்போது வள்ளல் பெருமான் அவருக்கு பெற்ற இந்த சித்தி வல்லபங்கள், அவர் பெற்ற இந்த அருள் அருள் வல்லபங்கள், இதனால் அவர் அந்த அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் இந்த உயிர்களுக்கு உறும் இடையூறு எல்லாம் விளக்குக நீ அப்படின்னு சொல்லி அந்த அருட்பெரும் ஜோதி ஆண்டவரே வந்து அருளை கொடுத்தார் அப்படின்னு சொல்லி தான் முடிக்கிறார். இப்போ அந்த ஒரு நாற்பது வரிகள் இருக்குது. அந்த நாற்பது வரிகளை நம்ம படிக்கும்போது அவர் பெற்ற அந்த அனுபவங்கள், அதாவது வள்ளல் பெருமான் அந்த முடிந்த முடிவாக இந்த அனை இந்த அனைத்து ஜீவராசிகளும் வரக்கூடிய அந்த துன்பங்களை எல்லாம் விளக்கக்கூடிய அருளாற்றலை அந்த அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் இவருக்கு கொடுத்துருச்சு அப்படின்னு சொல்லி தான் பதிவு பண்ணுறார். அதை நான் இப்போ உங்கள் படிக்கும்போது உங்களுக்கு புரியும். அதோடு கூட நம்ம மகாதேவ மாலையிலேருந்து ஒரு ரெண்டு பாட்டு, அதில் வந்து உயிருக்குள் தான் ஒளியாக இந்த அருட்பெரும் ஜோதி விளங்குது அப்படின்றது அது மூலமாக தெரியும். முதல்ல நான் அகவல் அந்த நாற்பது வரிகளை படிக்கிறேன்.
சபை எனது உளம் என தானமர்ந்து எனக்கே அபயம் அளித்ததோர் அருட்பெரும் ஜோதி. மருளெல்லாம் தவிர்த்து வரமெல்லாம் கொடுத்தே அருளமுது அருத்திய அருட்பெரும் ஜோதி. வாழினின் பேரருள் வாழினின் பெருஞ்சீர் ஆழி ஒன்று அளித்த அருட்பெரும் ஜோதி. என்னையும் பொருளென எண்ணி என் உள்ளத்தே அன்னையும் அப்பனுமாக வீற்றிருந்து உலகியல் சிறிதும் உளம்பிடியாவகை அழகில் பேரருளால் அறிவது விளக்கி சிறுநெறி செல்லா திறன் அளித்து அழியாது உறுநெறி உணர்ச்சி தந்து ஒளியுறப் புரிந்து சாகா கல்வியின் தரமெல்லாம் உணர்த்தி சாகா வரத்தையும் தந்து மேன்மேலும் அன்பையும் விளைவித்து அருட்பேர் ஒளியால் இன்பையும் நிறைவித்து என்னையும் நின்னையும் ஓர் உரு ஆக்கி என் உன்னியபடியெல்லாம் சீருறச் செய்து உயிர் திறம்பெற அழியா அருளமுது அளித்தனை அருள்நிலை ஏற்றினை அருள் அறிவு அளித்தனை அருட்பெரும் ஜோதி. வெல்கனின் பெருஞ்சீர் வெல்கனின் பேரருள் அல்கலின்று ஓங்கிய அருட்பெரும் ஜோதி. உலகுயிர் திரளெல்லாம் ஒளி நெறி பெற்றிட இலகும் ஐந்தொழிலையும் யான் செய்யத் தந்தனை போற்றினின் பேரருள் போற்றினின் பெருஞ்சீர் ஆற்றலின் ஓங்கிய அருட்பெரும் ஜோதி. மூவரும் தேவரும் முத்தரும் முப் முத்தரும் சித்தரும் யாவரும் பெற்றிடா இயலெனக்கு அளித்தனை போற்றினின் பேரருள் போற்றினின் பெருஞ்சீர் ஆற்றலின் ஓங்கிய அருட்பெரும் ஜோதி. சித்திகள் அனைத்தையும் தெளிவித்து எனக்கே சத்திய நிலைதனை தயவினில் தந்தனை போற்றினின் பேரருள் போற்றினின் பெருஞ்சீர் ஆற்றலின் ஓங்கிய அருட்பெரும் ஜோதி. உலகினில் உயிர்களுக்கு உறும் இடையூறெல்லாம் விலக நீ அடைந்து விளக்குக மகிழ்க சுத்த சன்மார்க்க சுகநிலை பெறுக உத்தமன் ஆகுக ஓங்குக என்றனை போற்றினின் பேரருள் போற்றினின் பெருஞ்சீர் ஆற்றலின் ஓங்கிய அருட்பெரும் ஜோதி. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அப்படின்னு சொல்லி தான் அகவல்ல இந்த முடிக்கிறார். தெளிவாக இப்போ நான் படித்ததுலேருந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அவர் பெற்றுக்கொண்டிய அந்த அருள் வல்லபமும் சித்தி வல்லபத்தினாலையும் அவர் வந்து கடைசியாக என்ன சொல்லி முடிக்கிறார்? உலகினில் உயிர்களுக்கு உறும் இடையூறெல்லாம் விலக நீ அடைந்து விளக்குக மகிழ்க சுத்த சன்மார்க்க சுகநிலை பெறுக உத்தமனாகுக ஓங்குக என்றனை. நம்ம ஏற்கனவே உத்தமன்னா என்னன்றதுக்கு விளக்கம் பார்த்தோம். உத்தமன்னாலே அந்த கடவுள் நிலை தான், அந்த பத்தாவது நிலையான அந்த கடவுள் நிலை தான் சொல்கிறார். அப்போ இதிலிருந்து நம்மளுக்கு தெளிவாகுது, பார் உய புரிகண பணித்து எனக்கருள் எனக்கருளி என் ஆறுயிருக்குள் ஒளிர் அருட்பெரும் ஜோதி அப்படின்றார். அப்போ இந்த உலகத்தில் உள்ள உயிர்கள் எல்லாம் இன்பமுற அவர்களுக்கு வந்து என்ன சொல்கிறாரா, அவர்கள் பெறும் இந்த அவர்கள் அடையக்கூடிய அந்த இடையூறெல்லாம் விலக்க விலக நீ அடைந்து விளக்குக மகிழ்க அப்படின்னு சொல்லி அந்த அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் அவருக்கு அருளை கொடுத்ததுன்னு சொல்லி தான் அகவல்ல முடிக்கிறார். சரி, இப்போ மகாதேவ மாலையில் ஒரு ரெண்டு பாட்டில் படிக்கிறேன். இந்த பாடல் மூலமாக நமக்கு என்ன தெரியும் அப்படின்னா, அந்த அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் அந்த உயிருக்குள்ளே தான் ஒளியாக இருக்கிறாரு அப்படின்றதுக்கான விளக்கம் இங்கே இருக்குது. அருளருவி வழிந்து வழிந்து ஒழுக ஓங்கும் ஆனந்த தனிமலையே, அமலவேத பொருளளவு நிறைந்தவற்றின் மேலும் ஓங்கி பொழிகின்ற பரம்பொருளே, பர பூர பரண பூரணமாகி இருளரு சிற்பிரகாசமயமாம் சுத்த ஏகாந்த பெருவெளிக்குள் இருந்த வாழ்வே, தெருளளவும் உளமு முழுதும் கலந்து கொண்டு தித்திக்கும் செழுந்தேனே தேவதேவே. அளவையெல்லாம் கடந்து மனம் கடந்து மற்றை அறிவையெல்லாம் கடந்து அமல யோகர் உளவையெல்லாம் கடந்து பதம் கடந்து மேலை ஒன்றும் கடந்து இரண்டு இங்கு உணர சூழ்ந்த கலவையெல்லாம் கடந்து அண்டபிண்டமெல்லாம் கடந்து நிறைவான சுகக்கடலே, அன்பர் வளவையெல்லாம் இருளகற்றும் ஒளியே, மோன வாழ்வே உயிருக்கு உயிராய் வதியும் தேவே. அதாவது என்ன சொல்கிறார் பாருங்க, அன்பர் வளவையெல்லாம் இருளகற்றும் ஒளியே, மோன வாழ்வே என் உயிருக்கு உயிராய் வதியும் தேவே. சரிங்களா? இப்போ இந்த பாடல்கள் மூலமாக நம்மளுக்கு தெளிவாக புரியுது. பார் உய புரிகென பணிந்து எனக்கருள் என் ஆறு உயிருக்குள் ஒளி அருட்பெரும் ஜோதி. சரி, இப்போ அடுத்த ரெண்டு வரிகளுக்கான விளக்கத்தை பார்ப்போம். அடுத்த ரெண்டு வரியில் என்ன சொல்கிறாரு? தேவியுற்று ஒளிர்தரு திருவுருவுடன் எனது ஆவியிற் கலந்து ஒளிர் அருட்பெரும் ஜோதி. தேவி அப்படின்னா அருள் அல்லது கருணை அப்படின்னு வச்சுக்கலாம். அப்போ அப்போ வந்து கருணை கொண்டு, அதாவது என் மீது கருணை கொண்டு எனக்கு அருள் புரிந்து ஒளி வீசக்கூடிய உனது செஞ்சுடர் வண்ணத்தினால் எனது ஜீவனில் கலந்து என்னுள் ஒளி வீசிக்கொண்டிருக்கின்ற என் அருட்பெரும் ஜோதி. அதுதான் இதுக்கு விளக்கம். இதுக்கு வந்து நம்ம சிறப்பாக வந்து என்ன பார்க்கலாம்னா, ஒரு மூணு பாடல்கள் ஆராதனை பாடல்களில் வந்து இருக்குது. அதில் வந்து படிக்கும்போது நம்மளுக்கு தெரியுது, அவர் வந்து இந்த ஒளி, அதாவது அந்த கருணை ஒளியை அவர் பெற்றுக்கொண்டு அந்த அதனால் வந்து அவர் என்னது அந்த அந்த ஒளி தான் வந்து அவருடைய உள்ளே இருந்து அவரை இயக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறார். இப்போ நான் படிக்கிறேன் பாருங்களேன்.
திருக்கதவம் திறவாயோ திரைகளெல்லாம் தவிர்த்தே திருவருளாம் பெருஞ்சோதி திருவுருக்காட்டாயோ உருக்கி அமுது ஊற்றெடுத்து என் உடம்பு உயிரோடும் உளமும் ஒளிமயமே ஆக்குற மெய் உணர்ச்சி அருளாயோ கருக்கருதாத் தனிவடிவோய் நின்னை என்னுட்கலந்தே கங்குல் பகல் இன்றி என்றும் கழித்திடச் செய்யாயோ செருக்க செருக்கருதாதவருக்கு அருளும் சித்திபுரத்து அரசே சித்த சிகாமணியே திருநடநாயகனே. இன்னொரு பாட்டில் திருத்தகும் ஓர் தருணம் இதில் திருக்கதவம் திறந்தே திரு அருட்பேர் ஒளிகாட்டி திரு அமுதம் ஊட்டி கருத்து மகிழ்ந்து என் உடம்பில் கலந்து உளத்தில் கலந்து கனிந்து உயிரில் கலந்து அறிவில் கலந்து உலகம் அனைத்தும் உறுத்த தகவே அடங்குகின்ற ஊழிதொறும் பிரியாது ஒன்றுமாகி காலவரை உரைப்ப எல்லாம் கடந்தே திருத்தியோடு விளங்கி அருள் ஆடல் செய்ய வேண்டும் சித்தி சித்த சிகாமணியே திருநடநாயகனே. முத்தாய்ப்பா ஒரு பாட்டு. திருவுடையாய் சிற்சபை வாழ் சிவபதியே எல்லாம் செய்யவல்ல தனித்தலைமை சித்த சிகாமணியே உருவுடை என் உயிருக்கு உயிராய் ஒளிர்கின்ற ஒளியே உண்ணுதொறும் என் உள்ளத்தே ஊறுகின்ற அமுதே அருளுடைய பெருவெளியாய் அது விலங்கு வெளியாய் அப்பாலுமாய் நிறைந்த அருட்பெரும் ஜோதியனே மறுவுடையால் சிவகாம வல்லி மணவாளா வந்தருள்க அருட்ஜோதி தந்தருள்க விரைந்தே. இதில் என்ன சொல்கிறார் பாருங்க. உரு உடை என் உயிருக்கு உயிராய் ஒளிர்கின்ற ஒளியே உண்ணுதொறும் என் உள்ளத்தே ஊறுகின்ற அமுதே. தெளிவாக சொல்லிட்டாரா? இந்த பாட்டில் என்ன சொல்கிறாரு? தேவியூற்று ஒளிர் ஒரு திரு உருவுடன் எனது ஆவியில் கலந்து ஒளிர் அருட்பெரும் ஜோதி. இங்கே என்ன சொல்கிறாரு? உயிருக்கு உயிராய் ஒளிர்கின்ற ஒளியே அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அப்போ இதிலிருந்து நம்மளுக்கு என்ன தெரியுது? அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் தான் அவருக்குள்ள உயிருக்கு உயிராக அந்த ஒளியாக இருந்து அருள் செய்கிறார் அப்படின்றது தான் இந்த பாடலுக்கான விளக்கம். இதுவரைக்கும் நான் சொன்ன இந்த விளக்கங்கள் எல்லாம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் நாம் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். இதுவரை பொறுமை காத்து எனது வீடியோவை பார்த்த உங்களுக்கு கோடான கோடி நமஸ்காரங்களும் நன்றிகளும். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.